யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஐந்து நம்பிக்கை இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர் நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைப்பிடிக்கும்போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்குத் தெரிய வரும் ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும் உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார் நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து அவர் நீரால் மட்டுமல்ல நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் தூய ஆவியார் சான்று பகர்கிறார் தூய ஆவியாரே உண்மை எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது என்றோ கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார் இறைமகன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோர் இச்சான்றை தம்முள் கொண்டிருக்கின்றனர் ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர் ஏனெனில் தம் மகனை குறித்து அவர் அளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார் இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது இதுவே அச்சான்று இறைமகனைக் கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர் அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிறார் முடிவுரை இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலைவாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன் நாம் கேட்பது கடவுளுடைய திருவளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார் இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார் என்று நமக்கு தெரியும் எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும் கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார் சாவுக்குரிய பாவமும் உண்டு அப்பாவத்தை செய்வோருக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என நான் சொல்லவில்லை தீச்செயல் அனைத்துமே பாவம் ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும் ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார் தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை நாம் கடவுளை சார்ந்தவர்கள் ஆனால் உலக அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது இது நமக்கு தெரியும் இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார் இது நமக்கு தெரியும் நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம் இவரே உண்மை கடவுள் இவரே நிலை வாழ்வு பிள்ளைகளே சிலை வழிபாட்டை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்